Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். தவெக கட்சி இந்த கரூர் விவகாரத்திற்கு பிறகு வேகம் எடுக்க தொடங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். தவெக கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றிருக்கு. அந்த கூட்டத்துல தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கக்கூடிய பேச்சு சர்ச்சையானது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்துல என்ன மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
முதல்ல இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தொடங்கிய இரண்டு நிமிடம் கரூர் கூட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன் பிறகு தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் தங்களுடைய கட்சியின் கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், காமராசர் மற்றும் ஆஹ் அம்பேத்கர், பெரியார் போன்ற தலைவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருந்தார். அந்த மேடையில யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் போன்றவர்கள் அமர்ந்திருந்தாங்க. அதன் பிறகு வரவேற்புரையாற்றிய புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய உரையில என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நம்ம கடந்து வந்த பாதையில பல சோதனைகளையும் பல தடைகளையும் தாண்டி தான் இங்க உட்கார்ந்துருக்கோம். தமிழக அரசியல்ல முக்கியமான புள்ளியாக நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இருக்கிறாரு. நம்மளுடைய எதிரிகள் முதல்ல புரிந்து கொள்ளணும். அவ்வளவு எளிதாக நம்மளுடைய தலைவரை அசைத்து பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா தமிழக மக்களின் நம்பிக்கையும் தமிழ் மண்ணின் தமிழ் மண்ணின் நம்பிக்கையும் தாய்மார்களின் நம்பிக்கையும் இவர் மீது இருக்கிறது. முதல் வேலையே நமக்கு என்ன அப்படின்னா நம்மளுடைய எதிரிகளை தோலுரித்து காட்டுறதுதான். இந்த கட்டமைப்பு இரும்பால செய்யப்பட்ட ஒரு கட்டமைப்பு, அதாவது தொண்டர்களுடைய தியாகத்தால் கட்டப்பட்ட கட்டமைப்பு, அவ்வளவு எளிதாக அசைத்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலமைச்சராக நம்ம விஜய் அவர்களை அமர்த்தணும் அப்படின்னு சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய தலைவர் அவர்கள் கை காட்டும் திசையில அதை நோக்கி பல மடங்கு பலத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் ஓட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல பன்னிரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முதல் தீர்மானமாக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்கள் படிச்சிருந்தாரு. அதாவது இந்த கரூர் விவகாரத்துல விஜய் தான் இதற்கு காரணம் அப்படின்னு காவல்துறையினர் என்ன குற்றச்சாட்டு வச்சாலும் அவர் மீது எஃப்ஐஆரோ இல்ல வழக்கோ வந்து காவல்துறையினர் போடல. இந்த கரூர் விவகாரம் தொடர்பாக மதியழகன் மீதுதான் வழக்கும் எஃப்ஐஆரும் போடப்பட்டு தற்போது சிறைக்கு போய் வெளியில வந்திருக்காரு. இவர் தான் இந்த பொதுக்குழு கூட்டத்தினுடைய முதல் தீர்மானத்தை படிச்சாரு. அந்த முதல் தீர்மானம் என்ன அப்படின்னா, கரூர்ல நடந்த இந்த பிரச்சார கூட்டத்துல எங்களுக்கான சரியான பாதுகாப்பு காவல்துறையினர் வழங்காததுனாலதான் இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. எங்களுக்கு இந்த கூட்ட நெரிசல்ல சந்தேகம் இருக்கு, அதாவது செயற்கையாக சில அவதூறுகள்லாம் வந்து பரப்பப்பட்டது, செயற்கையான சில விஷயங்கள்லாம் இந்த கரூர் விவகாரத்துல நடந்திருக்கு அப்படின்னு தன்னுடைய முதல் தீர்மானத்தை படிச்சிருந்தாரு மதியழகன். அடுத்தடுத்து சில தீர்மானங்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சாங்க. இரண்டாவது தீர்மானம், கோவை விமான நிலைய பின்புறத்துல ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு துன்புறுத்தி இருந்தாங்க. அந்த விவகாரத்தை எடுத்து அரசுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. மூன்றாவதாக, தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த மீனவர்கள் முப்பத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஆதரவாக, அதாவது தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவிக்கல, அதாவது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற பேர்ல கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் எதிராகவும் அவங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது S I R special intensive revision, இதற்கு ஆதரவு எங்களுக்கு இந்த கட்சியின் சார்பாக இல்லை அப்படின்றத தெளிவாக இந்த பொதுக்குழு கூட்டத்துல தவெக கட்சி வந்து தெரிவித்திருக்கிறது. டெல்டா மாவட்ட விவசாயிகள் இந்த கொள்முதல்ல மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழக அரசு அதற்கு எதுவும் வந்து பதில் சொல்லல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டாகவும் இந்த தீர்மானத்துல சொல்லியிருந்தாங்க. மழைநீர் வடிகால் தொடர்பாகவும் மற்றும் மழைநீர் வடிகால் தொடர்பாகவும் இந்த தீர்மானத்தில் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம ராம்சார் நிலத்துல பிரிகேட் என்ற நிறுவனம் வந்து கட்டுமானம் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்திருக்கு. இதனால இந்த விவகாரத்துல யார் யாரெல்லாம், அதாவது மேல்மட்ட அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள்லாம் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கள வந்து கைது செய்யணும் அப்படின்னு இந்த தீர்மானத்துல நிறைவேற்றிருந்தாங்க. மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி, பொது நிகழ்ச்சிகள்ல ஆஹ் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கக்கூடிய தலைவருக்கும் அங்க கூடக்கூடிய மக்களுக்கும் தேவையான பாதுகாப்பு காவல்துறையும் தமிழக அரசும் வழங்க வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அடுத்து பத்தாவது தீர்மானமாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தவெக கட்சியினுடைய நிர்வாகிகள் மீதும் தொண்டர்கள் மீதும் அவதூறாக சமூக வலைத்தளங்கள்ல சிலர் பேர் வந்து பரப்பி இருந்தாங்க. அதாவது அவதூறுகளை பரப்பி இருந்தது. அது வந்து திமுகவின் ஐடி விங்கா இருக்கக்கூடும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி அவதூறு பரப்பக்கூடிய ஆளுங்கட்சியின் கைகூலிகளாக இருப்பவர்களுக்கு எதிராக இந்த கண்டனம் வந்து இருந்தது. தமிழக தொழில்துறைக்கு என்னென்ன மாதிரியான முதலீடுகள் வந்திருக்கு அப்படின்றத வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். ஜனநாயக அடிப்படையில யார் கரு கருத்து தெரிவித்தாலும் இந்த ஆளும் திமுக அரசு கைது நடவடிக்கைய முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணி செய்யறாங்க. இதற்கு எதிராக வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. பன்னிரெண்டாவது தீர்மானமாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னும் கூட்டணி தொடர்பான முடிவுகள் விஜய் அவர்கள் தான் எடுப்பாரு அப்படின்னும் உறுதியாக இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மூலமாக தவெக கட்சி தெரிவித்திருக்கிறது. முதல்வர் வேட்பாளர் விஜய் தான், கூட்டணி சார்ந்த முடிவுகள் விஜய் அவர்கள் தான் எடுப்பாரு அப்படின்னு இந்த தீர்மானத்துல சொல்வதன் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுமே கூட்டணி தொடர்பாக சர்வாதிகாரமாக தான் செயல்படுது அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டா சில பேர் வந்து வைக்கிறாங்க. அதாவது பொதுக்குழு கூட்டியோ இல்ல செயற்குழு கூட்டியோ ஆஹ் தொண்டர்களுடைய விருப்பத்தையும் கேட்டோ வந்து திமுகவும் அதிமுகவும் கூட்டணி சார்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல. இதே போக்கு தான் புதிதாக வந்திருக்கக்கூடிய தவெக கட்சியும் இந்த போக்கை தான் கடைபிடிக்குது அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. அதாவது கூட்டணி தொடர்பான இந்த முடிவுகளை விஜய் மட்டுமே வந்து எடுப்பார் அப்படின்னு சொல்வதன் மூலமாக சர்வாதிகாரமாக தான் விஜய் அவர்கள் இந்த கூட்டணி சார்பாக செயல்படுறாரு அப்படின்றது ஒரு விமர்சனமாக எழுந்திருக்கு. தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளையும் கட்சிக்காரர்களையும் சர்வாதிகார போக்குல தான் நடத்தக்கூடிய ஒரு சூழல் அங்க இருக்கு அப்படின்னு, அதாவது நிலவுவதாக ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. கடந்த முப்பது நாட்களா, அதாவது கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் அப்படின்னு சொல்லலாம், இத்தனை நாட்கள் தமிழக அரசியல்ல எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாம அமைதியாக இருந்த விஜய் அவர்கள் தற்போது நான் ஆக்டிவ் ஆயிட்டேன், இத்தனை நாட்களா நான் அமைதியாக இருந்ததுக்கு இந்த கண் இந்த தீர்மானங்கள் மூலமாக கண்டனம் தெரிவிச்சிருக்கேன் அப்படின்றதான் நம்ம இந்த தீர்மானங்கள் மூலமாக புரிஞ்சுக்க முடியுது. தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய உரையில ஆளும் திமுக அரசையும் ஒருமையில பேசி தாக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் வந்து தன்னுடைய உரை உரையில பதிவு செய்திருந்தார். அவர் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, முதல்ல தன்னுடைய உரை தொடங்கும் போது தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு இந்த திருக்குறளை மேற்கோள் காட்டி தன்னுடைய உரையை தொடங்குறாரு. கிட்டத்தட்ட முதல் பதினாறு நாட்கள் நமக்கு வந்து சூழ்ச்சிகள் நிறைந்ததாகவும் தடைகள் நிறைந்ததாகவும் இருந்தது. அதை தாண்டி நம்ம இப்போது வந்துட்டோம் அப்படின்னு தன்னுடைய உரையினுடைய முதல் பாகத்துல வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த கரூர் விவகாரத்துல தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஓடிட்டாரு, கட்சி நிர்வாகிகள் யாருமே இல்ல, நாங்களாம் மருத்துவமனைக்கே வரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. யார் ஓடினா, நாங்க எங்களை அங்க வர வைக்கல, காவல்துறையினர் எங்களை அங்க அனுமதிக்கல அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சது மட்டும் இல்லாம, கலைஞர் அவர்கள் கைது செய்யப்படும் போது ஸ்டாலின் அவர்கள் எங்க போனாரு, யார் ஓடினாங்க அப்படின்றது தெரியும் அப்படின்னு காட்டமாக பேசியிருந்தாரு. எங்களுக்கு மக்கள் இயக்கமாகவும் இருக்க தெரியும், சூழ்ச்சிகளை சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு தூக்கி எறியவும் தெரியும். முதல்ல நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா திமுகவுக்கு பத்து வருடம் வேலை செஞ்சிருக்கேன். அவங்க எதிர்கட்சியாக இருக்கும் போது ஒரு நல்ல மக்கள் கட்சியாக இயங்குறாங்க அப்படின்னு நினைச்சுதான் அந்த கட்சியில வேலை செஞ்சேன். அதுக்காக உங்களிடம் பகிரங்கமாக பாவ மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த தேர்தல்ல விஜய் அவர்கள் கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்து ஓட்டு போட்டிருந்தாரு. அதை குறித்து ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருந்தாருன்னா, அப்படி உங்களுக்கு ஆதரவாக தானே விஜய் அவர்கள் செயல்பட்டாரு, அந்த நன்றி உணர்வு கூட இல்லாம ஒரு அரசியல் நகர்வுக்காக இவ்வளவு பெரிய அவதூறுகளை எங்க மேல பரப்புவீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கரூர் ஒரு மோசமான ஏரியா, அங்க ஏன் போனீங்க, அங்க செந்தில் பாலாஜி அப்படின்ற ஒரு ரவுடி இருக்கிறான்ல, அங்க ஏன் போனீங்க அப்படின்னு ஒருவர் வந்து இவங்க கிட்ட விமர்சனம் வச்சதா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது இந்த ஆறு மாசத்துல தெரியும் யாரு ரவுடி, யாரு அதிகாரத்துல இருந்து பேச போறா அப்படின்றது தெரியும் அப்படின்னு தன்னுடைய காட்டமான விமர்சனத்தை இதன் மூலியமா வச்சிருந்தாரு. இந்த முப்பது நாள் ஏன் வந்து வீட்டுக்குள்ளே அடக்காக்குற கோழி மாதிரி இருந்தீங்க, ஏன் இவ்வளவு அமைதியா இருந்தீங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் எங்க மேல வைக்கப்படுது. உங்க வீட்டுல உங்க உறவினர், அதாவது உங்க அக்காவோ உங்க அம்மாவோ உங்க தங்கச்சியோ இறந்தாங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருப்பீங்களா இல்ல வெளியில வந்து சுத்துவீங்களா? அது போலதான் எங்களுடைய உறவினர்கள் இறந்த மாதிரியான உணர்வு தான் எங்களுக்கு ஏற்பட்டது. அதனாலதான் இவ்வளவு நாள் நாங்க அமைதியா இருந்தோம். இத்தனை அவங்களுடைய உணர்வை மதிச்சு நாங்க வீட்டுக்குள்ளே இருந்தோம். எந்த ஒரு அஹ் தகவல் வெளியில இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு கூட எங்களுக்கு இல்லாம நாங்க வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்தோம் அப்படின்னு தெரிவிச்சாரு. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு ஷூட்டிங்கே நடத்தினாரு, அதை நம்ம பார்த்திருப்போம். இந்த விவகாரத்துல ஒன் டுவெண்ட்டி யாரு அப்படின்னா முதல்ல செந்தில் பாலாஜி அவர்கள் தான். ரெண்டாவது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதாவது உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. மூன்றாவது துபாய்க்கு சென்று வந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு கடுமையா பேசியிருந்தாரு. ஆயுத எழுத்து படம் பார்த்திருப்பீங்க, அதுல இளைஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு எழுச்சி கிரியேட் பண்ணுவாங்க, அது போல ஒரு எழுச்சி தமிழ்நாட்டுல வரும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரை, அதாவது திமுகவா இருக்கட்டும் இல்ல அதிமுகவா இருக்கட்டும், பெரிய கட்சிகள்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த மாதிரி பொது நிகழ்ச்சியிலேயோ இல்ல மேடைகள்லயோ ஒருமையில வாடா போடா இல்ல ஒரு நபரை கடுமையாக தாக்கி பேசக்கூடிய வழக்கம் தமிழ்நாடு அரசியல்ல இல்ல. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒருமையில இவ்வளவு கடுமையாக பேசியிருப்பது ஒரு விமர்சனத்தை எழுப்பியது மட்டும் இல்லாம சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. இப்ப ஒரு கட்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க கழகத்துல இருக்கக்கூடிய மேடை பேச்சாளர்கள்லாம் இந்த மாதிரியான ஒருமையில பேசக்கூடிய ஒரு வழக்கம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆனா ஒரு கட்சியினுடைய முக்கிய பொறுப்புல இருந்துட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இவ்வளவு காட்டமாக பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இவருக்கு இவ்வளவு தைரியம் யார் கொடுத்தது அப்படின்ற கேள்வியும் இதன் மூலமாக எழுந்திருக்கு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த கரூர் விவகாரத்திற்கு அடுத்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு போட்டு அதை டெலீட் பண்ணியிருந்தாரு. அது நமக்கு தெரி தெரிந்திருக்கும். அதாவது புரட்சி எழப்போகுது, புரட்சி வரப்போகுது அப்படின்ற ஒரு தொனியில அந்த பதிவு இருந்தது. தற்போது இந்த புரட்சி சம்பந்தமாகவும் இந்த பொதுக்குழு கூட்டத்துல பேசியிருந்தாரு. ஆனா இதனுடைய நீட்சியாக தற்போது இந்த மாதிரியான ஒருமை பெற்று அவர் பேசியிருப்பது பெரும் கண்டனத்தை வந்து எழுப்பும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பவே அந்த பதிவு போட்ட அப்பவே அவர் கைது செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையெல்லாம் சில பேர் வச்சிருந்தாங்க. இப்படி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சர்ச்சைக்குரிய விஷயத்தை பேசியிருப்பது தமிழ்நாடு அரசியல்ல, அதாவது அமைதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசியல்ல பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய உரையில என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கக்கூடிய சில பாயிண்ட்ஸ்களை எடுத்து தெரிவிச்சிருந்தாரு. அதாவது உச்ச நீதிமன்றம் இந்த தனிநபர் ஆணையம் ஏன் இவ்வளவு அவசரமாக அமைச்சீங்க, அரசு அதிகாரிகள் திமுக அரசுக்கு ஆதரவாக ஏன் அவ்வளவு அவசரமாக செய்தியாளர் சந்திப்பு வந்து கொடுக்கணும், இதெல்லாம் வந்து வழக்கத்துக்கு மாறாக இருக்கு அப்படின்றத உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருந்தது. இந்த சில கேள்விகளெல்லாம் வந்து முன் வச்சு திமுக அரசை வந்து அட்டாக் பண்ற விதமாக அவருடைய பேச்சு அமைந்திருந்தது. தற்போது எஸ்ஐடி, அதாவது தமிழக அரசு அமைத்திருந்த தனிநபர் ஆணையத்தையும் வந்து ரத்து செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இதன் மூலியமாக உச்சநீதிமன்றம் தமிழ தமிழக அரசு மீது குட்டு வைத்திருக்கிறது அப்படின்றத தன்னுடைய உரையின் மூலமாக அழுத்தமாக சொல்லியிருந்தார். திமுக தோத்து போனா ஒரு அறிக்கையை எப்போதுமே வெளியிடுவாங்க. அதாவது மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிடுவாங்க. அந்த அறிக்கையை இப்போதே எழுத ஆரம்பிச்சிருங்க, உங்களுக்கு அப்போ உதவும் அப்படின்னு தன்னுடைய உரையில வந்து தெரிவிச்சிருந்தாரு விஜய் அவர்கள். இதன் மூலமாக தவெக கட்சி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி அடை போவதாக அவர் வந்து சொல்றாரு அப்படின்றத இதன் மூலமாக எடுத்துக்க முடியுது. தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களே கரூர் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் சொன்ன சில தீர்ப்புகளை சில பாயிண்ட்ஸ்களை எடுத்து பேசியிருந்தாரே தவிர்த்து ஆளும் கட்சியோ இல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் அவ்வளவு கடுமையாக பேசல. சில ஒரு மூன்று நிமிடம் இரண்டு நிமிடத்திலே அவருடைய பேச்சு முடிஞ்சிருச்சு. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்படி கடுமையாக பேசியிருப்பது, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்படி பேசியிருப்பது அடுத்து என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்த போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.